சீனா கண்டுபிடித்த 1000 டன் தங்க புதையல் மிரளும் உலக நாடுகள். ஜி ஜின்பிங் ஹேப்பி பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் 1000 டன் தங்க புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உலகில் தங்கம் உற்பத்தியில் முன்னணி நாடுகளில் ஒன்றாக சீனா உள்ள நிலையில் இந்த தங்க புதையல் அந்த நாட்டின் பொருளாதாரத்தை கிடுகிடுவென உயர்த்தியுள்ளது. இது தொடர்பாக அறிவிப்பு தற்பொழுது உலக நாடுகளை மிரள வைத்துள்ளது. தற்பொழுது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. அதே போல பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் புரிந்து வருகிறது. இது தவிர இன்னும் பல நாடுகளிடையே மோதல் உருவாகும் சூழல் உள்ளது. இவை எல்லாவற்றிற்கும் மத்தியில் தான் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். இவர் தன் பங்குக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதித்து வருகிறார். இதனால் சர்வதேச அளவில் பதற்றம் அதிகரித்து வருகிறது. வர்த்தக போர் ஏற்படும் சூழலிலும் உருவாகியுள்ளது. இதனால் உலக நாடுகள் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. உலகளாவிய பதற்றத்திற்கு நடுவே தங்கத்தின் மீதான முதலீடுதான் பாதுகாப்பு என கருதி பொதுமக்கள் முதல் ஒவ்வொரு நாடுகளின் தலைவர்களும் தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றனர். சர்வதேச பொருளாதார மந்தநிலை வரலாம் என்பதால் பலரும் தங்கத்தை தேடி தேடி வாங்கி வருகின்றனர். இந்நிலையில்தான் சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் மிகப்பெரிய தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சமீப காலமாக தகவல்கள் வெளியானது. இப்போது அதனை சீனா உறுதி செய்துள்ளது. அதன்படி சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் 1000 டன் எடை கொண்ட தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்கம் என்பது டிஜிட்டல் மாடலிங் தொழில்நுட்பம் அடிப்படையில் பூமிக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹூனான் ஏற்கனவே இங்கு இருக்கும் வாங் தங்க சுரங்கத்தின் அருகே இது அமைந்துள்ளது. இங்க தங்க புதையலின் மொத்த மதிப்பு 83 பில்லியன் அமெரிக்கா டாலர் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இது உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்கமாக பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவின் தெற்கு சுரங்கத்தில் 930 டன் தங்கம் இருப்பதாக கண்டறியப்பட்ட நிலையில் இது அதனை விட பெரியது என்பது சீனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. சீனா ஏற்கனவே உலகின் முன்னணி தங்கம் உற்பத்தி செய்யும் நாடாக உள்ளது. இப்படியான சூழலில் இந்த தங்க சுரங்கம் அந்த நாட்டுக்கு ஜாக்பாட்டாக அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி சீனாவின் பொருளாதாரத்தை பெருமளவு உயர்த்த இது வழிவகுக்கும். சீனாவை எடுத்துக்கொண்டால் கனிம வளங்கள் நிறைந்த பகுதியாகும். இந்த தங்கம் சுரங்கம் மீண்டும் அதனை நிரூபித்துள்ளது. முதற்கட்ட ஆய்வின்படி ஒரு டன் தாதுவில் 138 கிராம் வரை தங்கம் கிடைக்கும் என மதிப்பீடும் செய்யப்பட்டுள்ளது. சீனாவின் இங்கே தங்க புதையல் குறித்து பல நாடுகள் ஆச்சரியமாக பார்க்கும் நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் சந்தேக கண்ணோடு பார்க்கின்றன. ஒரே இடத்தில் 1000 டன் தங்கம் கிடைப்பது சாத்தியமில்லை, சீனா இந்த விஷயத்தில் பொய் சொல்லலாம் என்று அமெரிக்கா தரப்பில் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.